ஹலோ ஹலோ, ஏ நல்லா இருக்கியாடி? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இந்தா.
எப்படி இருக்கிற? நான் நல்லா இருக்கிறேன்டி. ஆமா ஆமா. ஏன் ஒரு பொங்கலுக்கு போனா ஒரு வார்த்தை கூட சொல்லல?
ம்.
பொங்கலுக்கு வான்னு சொல்லல, ஒன்னும் சொல்லல. என்ன கதை உங்க கதை? உங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? அவர்கிட்ட குடு போன, ரெண்டு வார்த்தை பேசுறேன். என்னது சண்டையா? சண்டை இருக்கிறதெல்லாம் சகஜம் தாண்டி, குடுடி. என் புருஷன் முன்னாடி சண்டைன்னா தெரியாதான் இருக்கிறது தானே.
ஆ இருக்கத்தானே. ஆ.
குடு, நான் ரெண்டு வார்த்தை நான் பேசுறேன். என்ன கோச்சிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டியா? என்னடி சொல்ற? இது தப்புடி, நீ பண்றது ரொம்ப தப்பு. எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் புருஷன் வீட்டுலதான் இருக்கணும். கோச்சிட்டு அம்மா வீட்டுக்குலாம் வரக்கூடாது, தப்பு இல்லையா?
ம்ஹ்ம். அது தப்பு இல்லையா? என்னன்னு கேளு.
ஆஹ் இப்ப நானா இருக்கலையா?
ம்ஹ்ம்.
நானா ஐயோ எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் எங்க அம்மா வீட்டுக்கு நான் போக மாட்டேனே. நீ என்ன இப்படி இருக்கிற? ஆஹ் அடிக்கட்டும்டி, மருமக கொடும் மாமியார் கொடுமையே பண்ணட்டும், அங்கேயே தான் இருக்கணும்.
கேட்டு ஆ. அதுக்குன்னு அம்மா வீட்டுக்கு வந்துருவாங்களா?
ஆஹ் அம்மா வீட்டுக்கு வரலாமா?
கேட்டுக்க என்னன்னு.
வரக்கூடாதுடி, அம்மா வீட்டுக்குள்ள வரவே கூடாது.
ம்ஹ்ம்.
அது ரொம்ப ரொம்ப தப்பு.
ரொம்ப தப்பு.
என்ன உனக்கு இது கூட தெரியாதா?
ம்ஹ்ம்.
என்ன ஆயிரம் சண்டை வந்தாலும் புருஷன் கூடயே தான் இருக்கணும், மாமியார் கூட தான் இருக்கணும். இது கூட தெரியாம நீ பாரு உங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்ட பாரு.
இதெல்லாம் என்ன கே ஆ.
என்ன இது இதெல்லாம் என்ன வேண்டி பாரு.
ஐயய்யய்யோ!
எங்க அத்தை கிட்ட நான் கொடுக்குறேன் பாரு, எங்க அத்தை பேசுவாங்க பாரு, பேசுங்க.
கண்ணு நல்லா இருக்கியா சாமி? நாங்களாம் இருக்கிறது இல்லையா? என்னதான் அடிச்சாலும் புடிச்சாலும் புருஷன் வீட்ல தான் இருக்கணுமா. துன்பமோ, துயரமோ, வம்போ, வழக்கு எது இருந்தாலும், கஷ்டமோ புருஷன் வீட்ல தான் இருக்கணுமா.
கஷ்டமோ நஷ்டமோ
நாங்களாம் அம்மா வீட்டுக்கு போவே மாட்டோம். புருஷன் வீட்ல தான் இருப்போம். நீ பாரு இப்படியெல்லாம் சொ பேசலாமா சாமி? ஆமா சாமி. என்ன அம்மா அப்படி செஞ்சுட்டா? சொல்லு. அம்மா வீட்டுக்கெல்லாம் போகவே கூடாது கண்ணு. ஆ. பாரு இவள அவ மாமியார் வீட்ல தான் இருப்பா. புருஷன் வீட்ல தான் இருப்பா. என்னதான் அடிச்சாலும் புடிச்சாலும் புருஷன் வீட்ல தான் இருக்கணும்.
ம் அப்படிதான் இருக்கணும்.
ஆ.
பின்ன
நீ பாரு அம்மா வீட்டுக்கு வர. அம்மா அப்படி என்னதான் தந்துட்டா? சொல்லு பார்க்கலாம்.
இருங்க நான்
நாங்களே இருக்கிறதில்ல. இத கேளு. சாதிட்டேன்.
இங்க பாரு, அம்மா வந்து கட்டி கொடுக்கறது வரைக்கும் தான் அம்மா. கட்டி கொடுத்துட்டா நம்மளுக்கு புகுந்த வீடு தான் நம்மளுக்கு பெருமை, சரியா?
ம்.
அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சு நடந்துக்கடி.
ம்ஹ்ம்.
இது கூட தெரியாம கோச்சு கோச்சுக்கிட்டு வாரா அம்மா வீட்டுக்கு.
நல்லா சொல்லு. டெங்கு டெங்குன்னு அம்மா வீட்டில் அப்படியே அஞ்சு மூணு அறுபது தந்துருவாங்க.
உம் அம்மா வீட்டு என்னடி தராங்க?
என்ன இருந்தாலும் புருஷ வீடு தான்.
அம்மா வீட்டுல ஒன்னும் தரதில்ல, கண்டுக்கிறதும் இல்லை நம்மளெல்லாம்.
ஆ என்னன்னு கேளு. ஆ
நீ கம்முன்னு புருஷ வீட்டுக்கே போயிரு,
அம்மா வீட்டில் அப்படியே கண்டுக்குவாங்களா?
அது எங்க கண்டுக்குவாங்க?
ஆ புருஷன் வீட்டில் எல்லாமே பார்ப்பாங்க, கொள்ளுவாங்க.
ம் சோறு கூட போட்டு தர மாட்டாங்க, ஆக்கி மட்டும் வச்சிருவாங்க அம்மா வீட்டுல எல்லாம்.
ஆ ஒரு நாள் வந்தா வாமா எப்போ போற இப்படித்தான் கேட்பாங்க. புருஷன் வீட்டில் அப்படி கேட்பாங்களா?
நீ இருக்காதடி, நீ போ ஃபர்ஸ்ட் புருஷ வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் போய் போல சரியா?
ஐயோ போயிரு முதலுங்கிறேன்.
அம்மா பேச்செல்லாம் கேட்காத.
ஆ போயிருங்கிறேன்.
அம்மா வந்து இரு இருந்தா சொல்லுவாங்க, அவங்க ஒண்ணுமே நம்மள கண்டுக்க மாட்டாங்கடி.
என்னன்னு கேளு. இது என்ன இப்படி இருக்கிற உன் ஃப்ரெண்டு?
ஆய அதான் பாருங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மளுக்கு புருஷன் வீடு தாண்டி.
ம் என்ன இருந்தாலும் சரி, கல் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
போயிடணும் நீ புள்ளான புருஷன் சரியா? அங்க அம்மா வீட்டுல இருக்காதுடி, வேஸ்ட். அம்மா வீட்டுல ஐயோ கண்டுக்க மாட்டாங்கடி.
வேண்டாம், வேஸ்ட். இது எதுக்கு இங்கே?
ஒரு ரெண்டு நாளைக்கு கண்டுப்பாங்க, அவ்வளோதான். அப்புறம் தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி அவ்வளோதான்.
மூணா நாள் கதவை சாத்திட்டு வெளியே துரத்திடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம போயிடணும். போயிரு சொல்லு.
நான் நான் சொல்லிட்டேன், நானு போன்னு சொல்லிட்டேன் நான், இங்க இருக்காத.
ஆ அப்புறம் இன்னும் போகாம இருக்கிற? போ சொல்லு, வண்டி ஏற சொல்லு.
இப்ப நான்லாம் பாருடி சண்டைலாம் வந்து எனக்கு என் புருஷனுக்கு சண்டை வந்துச்சு, எனக்கு என் மாமியாருக்குலாம் சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கவே, நான்லாம் எங்க அம்மா வீட்டுக்குலாம் போக மாட்டேன்.
ம் அங்கேயே தான் இருப்பா.
அவ மாமியா சின்ன மாமியா வீட்டுல தான் இருக்கிறான். அது என் மாமா வீட்டுக்கு வரமாட்டா. என்ன கதை?
என் ஃப்ரெண்டு அவ புருஷன் வீட்டுல கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாளாம்.
யார் பேசுறா? என்ன மாமா? அதுக்கு நீ என்ன சொன்ன?
புருஷன் வீட்டுல போய் போலடின்னு.
நீயே பொழைச்சி அப்படி வருஷத்துக்கு மூணு புள்ள பெக்கிறான் புருஷ வீட்டுக்கு.
ஆமா,
புருஷ வீட்டுல போய் பொழைச்சி வருஷம் மூணு புள்ள பெக்கிறவ அவளுக்கு வந்து புத்திமதி சொல்லிட்டு இருக்கிறான். இந்தா
இது என்னது நீ காட்டு.
இது எதுக்கு இது?
ரெண்டா பிரிச்சு இந்த வானா மரத்துல தொங்கிருங்க ரெண்டு பேரும். நம்ம
புருஷ வீட்டுல தானே வாழ்றான், அம்மா வீட்டுலயா இருக்கிறான்?
வாழுவ அம்மா வீட்டுல, நீ அம்மா வீட்டுல வாழுவ.
ஐயோ
சரி சைடி
ஆஹ் கொண்டாடி வச்சுக்காளா எந்திரி அவரு அந்த பக்கம்
எங்க போனாலும் அடியா.
வச்சிருடியே.
ஆஹ் வச்சுடுவ. அதெல்லாம் நம்ம பொழைக்கிற பொழப்ப
நான் நான் கரெக்டா தானே சொன்னேன், அவளுக்கு அட்வைஸ் பண்ணது கரெக்டு தானே?
ஆ பண்ணுனது தான்.
ஆ
நம்ம அப்படி இருக்கணும். உக்காரு. நம்ம அப்படி இருந்து பண்ணுனா பரவாயில்ல. அம்மா குத்தும் குத்தும்.
ஐயா என்னம்மா குத்துது?
அம்மா வந்து ரெண்டு நாள் வச்சு பார்ப்பாங்களாமா, மூணாம் நாள் அனுப்பிடுவாங்களாமா.
வீட்டை விட்டு துரத்திடுவாங்க.
கரெக்டாக வந்து
அம்மா அப்படி என்னதான் செய்வா?
ஒன்றும் செய்ய மாட்டான்.
என்னதான் இருந்தாலும் புருஷ வீடு தான் நிரந்தரம்.
ஆ போகணும்ல அப்படி வீட்டில் இங்கே இருந்துக்கிட்டு.
ஆமா, என்ன போக சொல்லாதீங்க, என் ஃப்ரெண்டு தான் போக சொன்னேன், நான் போக மாட்டேன்.
உதாரணம் சொல்றது நமக்கும் தான், அடுத்தவங்களுக்கு மட்டும் சொல்லக்கூடாது. அட்வைஸுங்கிறத நமக்கும் சொல்லிக்கணும், யோசிச்சுக்கணும். கதையை கேட்டிங்களா? அவள் வந்து நல்லா பாவம் ஆறு பெத்த பிள்ளைய போனில் இன்னைக்கு மாட்டிட்டாளாட்டு. என்னடி சண்டை? நான்லாம் போக மாட்டேன். என்னவோ கல்லானாலும் கனவே.
புல்லானாலும் புருஷன்.
அப்போ நீ எங்கே இருக்கணும்? ஆ மாமனாவுக்கு தாலி கட்டிட்டு வாழ்கிற நீ எல்லாம் வந்து இன்னொரு குடும்பத்துக்கு போய் அட்வைஸ் பண்ணக்கூடாது.
புருஷ வீட்டுல தானே இருக்கிறேன். அப்படிலாம் நீங்க சொல்லாதீங்கம்மா, நான் கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்கிறேன்.
வேற யாரும் சொல்லணும். நீ ஆ பெருச வீட்டில் தான் ஆறு வீட்டில் போய் படுத்து தூங்குறோமோ அதெல்லாம் பெருச வீடு.
புருஷ வீட்டுல தான் இருக்கிறேம்மா.
எப்படி பார்த்துக்குங்க?
எங்க இதுல எல்லாம் அப்படித்தான்.
ஆமாம், உங்கள் இதுல எல்லாம் அப்படித்தான் நல்லா இருக்கும்.
என்ன பண்ணுறீங்க உறவுகளே? காலையில் வீட்டு வேலை செய்யாமல் முளைப்பாரி போடணும், அதுக்காக வந்திருக்கிற ஊருக்கு. சரின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அங்கே ஆளை காணோன்னு பார்த்தா பிள்ளைங்க வந்து பாவம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க.
அட்வைஸ் பண்ணக்கூடாதாம்மா?
அட்வைஸ் பண்றது நல்லதுமா.
நல்லது அது. ஒரு பெண்களுக்கு சொல்ல வேண்டும் அட்வைஸ்.
அட்வைஸ் ஓ, நீங்கள் பெண்கள் வந்து இன்னொரு பெண்களுக்கு சொல்கிறீங்க.
ஆமா.
ஆ பின்ன என்ன நீங்க ஃப்ரெண்ட் இல்லையா?
அம்ச்சா அது என் ஃப்ரெண்டு.
க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
என் ஃப்ரெண்டோட வாழ்க்கை போகுதுல்ல.
ம்.
ஆ
பாவம்ல அவ.
பாவம் தான்.
ஆ.
நீ எங்கே இருக்கன்னு அவளுக்கு தெரியுமா தெரியாதா?
நான் வந்து என் புருஷன் வீட்ல இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன்.
சொல்லியிருக்கிறியா?
ஆமா.
அதெல்லாம் கரெக்டா சொல்லிட்டோம்.
அதானே நம்மளுக்கு பெருமை.
ஆமாம். ஐயோ எப்படி ஒரு பெருமை! போஸ்ட் அடிச்சு ஒட்டிடுவாங்கடி மவளே, போஸ்ட் அடிச்சு ஊரே ஒட்டிடுவாங்க உன் பெருமையை. கம்முன்னு இருந்துக்க.
ஆனா எங்க போனாலும் அடி கன்ஃபார்ம் தான்.
ஆமா. ம்.
வாங்குறது தான் நான் கடைசியில் கிளைமேக்ஸில் படத்தில் கூட தான் அடிக்காமல் இருக்கிறாங்களா? ஆ நடவு நட்டப்போ வந்ததுமா அந்த ஊருக்கு. இந்த பயிர் இப்போ அறுவடைக்கு வந்துருச்சு. மொதல் முளைப்பாரிக்கு நடவு நட்டுட்டு இருந்தாங்க, ரெண்டாவது முளைப்பாரிக்கு அறுவடையே செய்ய போகிறாங்க.
இப்ப அட்வைஸ் பண்ணி அந்த பயிர் எப்படி இப்போ தலை தலைன்னு வருதோ அந்த குடும்பமும் தலை தலைன்னு வருமா?
வரட்டும் வரட்டும், அதெல்லாம் வாரது தான், தலை தலைன்னு வர்றது தான்.
ஆ.
உரம் கொஞ்சம் உண்டுன்னு உரம் போட்டாங்கன்னா தானாக வர்றது தான்.
ஆமா
புத்திமதியோடு பொழைச்சா அந்த குடும்பம் தனசாயில வர்றது தான்.
ம்.
ஆமா.
ஒருத்தர் சொல் பேச்சை கேட்டு தான் வரணுங்கிறது கிடையாது.
சரிங்கம்மா.
எந்தெந்த பேச்சை கேட்கணும் எந்தெந்த பேச்சை கேட்கக்கூடாது, சுயமாக நமக்கு என்ன புத்தி இருக்குதுங்கிறதையும் யோசிச்சுக்கணும்.
ஆ. அதுதான் பாக்கியத்தம்மா, நீங்க வந்தா கரெக்டா இருக்குன்னு.
ஆ அதுக்கு தான் எதிர்ப்பு.
ம். அதுக்குன்னு இந்த காம்பு கயிறை கொண்டு தூக்கு போட சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க?
ஆ ரெண்டு பேரும் தொங்க சொல்றீங்களே.
அப்புறம் நம்மளே ஓக்கிதமா இல்லையே, நம்ம என்ன இன்னொருத்த குடும்பத்துக்கு போய் சொல்லுது?
ஆமா, நாங்க வந்து கரெக்டா இருக்கோமா? அதெல்லாம் என் ஃப்ரெண்டுகளுக்கு அது சொல்ல சொல்லியிருக்கிறேன்.
ஆ பல் விளக்குனியா காலையில்?
ம். இனிமேல் தாம்மா. நான் எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சேன்னா அதை மறந்துட்டேன். பல் விளக்கிருப்பேனா? விளக்கிருப்பேம்மா.
இல்லை இல்லை, விளக்கு இருந்தீங்கன்னா இப்படி வராதே.
ஆமா ஆமா. என்னதுமா துருநாத்தம்மா?
அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஷப்பா மயக்கம்தான் வருது. நீ என்னத்தை போய் பண்ணுறதுன்னு தெரில. ரெண்டு மூணு நாளாக வீடியோவே போடல உறவுகளே. எல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, வீடியோ போடலன்ட்டு எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டீங்க. கொஞ்சம் வேலையை அப்படி வந்துட்டோங்களா. நீ சாந்தி அங்கே இருக்கிற அவளை ரெண்டு நாளாக வர்றதுக்கு நாகரிகமெல்லாம் அப்படியே வந்துடுறேன்னா. என் மக சுமதி மட்டும்தான் கூட இருக்கிறா. அதையும் ஆளே காணாமல் எங்கடி ஆளை காணான்னு பார்த்தா புள்ள வந்து பத்து பேருக்கு புத்திமதி சொல்கிறதுக்கோசரம் வந்துடுச்சு. அந்த அளவுக்கு வந்துட்டாலே சந்தோஷம்தான். புத்திமதி சொல்கிற அளவுக்கு வந்தாலே சந்தோஷம் தானே மக்களே.
ம்.
ஆமா.
என்ன
ஆனால் நம்ம அப்படி இருக்கணும்ல, இல்லாமல் புத்திமதி சொல்லி
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
இந்தா இது கூட கே
ம். சொல்லுங்க சார்.
ம்.
இது கூட சேர்ந்து சேர்ந்து தான் காலையிலே பல்லு விளக்காமல் சோறு திங்கிறது, தேவையில்லாத கதையை பேசிக்கிட்டு இருக்கிறது.
முதல்ல ஐம்பது இட்லி தின்னுட்டு இருந்தேன்.
இப்ப நாலு.
இப்போ நாலு இட்லி திங்கிறக்கே முடியறது இல்லை.
ஐம்பது வீட்லி தின்ன ஐம்பது இட்லி தின்ன ஊட்டத்தை அழிச்சு புட்டிய. ஐம்பது வீட்டு ஐம்பது இட்லி சாப்பிட்டா எப்படி பாரு, அந்த குடும்பம் எப்படி விளங்கும்னு பாருங்க.
இப்ப மூணு இட்லி திங்கிறக்கே முனங்கா இருக்குது.
ஆ அவ்வளோதான். அந்த மூணு இட்லி திங்கிற ஊட்டி முடிச்சிட்டின்னா அவ்வளோதான், மொத்த இட்லி உனக்கு கிடையாது.
இப்படி எல்லாம் சொல்லாதீங்க பாக்கித்தம்மா.
அப்புறம் பின்ன காலையில் ஒரு பொம்பளை குடும்பக்காரி ஐம்பது இட்லி தின்னா எப்படி அந்த ஏ என்னடியே போ அந்த பக்கம் ஒன்று வா, அந்த பக்கம் போ. சும்மா பிரவீன் அக்காவுக்கு என்ன வச்சிருக்கிற நீ ஏன் அஞ்சு ரூபாயை வாங்கிட்டு போகிற பள்ளிக்கூடத்துக்கு முட்டாய் வாங்கி திங்க, அவருக்கு என்ன செய்ய போகிற வந்து?
நல்லா பேசிட்டு இருந்த பாக்கித்தம்மா.
நல்லா.
எடுத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியுதா இல்லையா? அடி வாங்க போறீங்க பாரு. ஆமா ஆ பாய், போயிட்டு வாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க ஒரு தீனி கூட கொண்டாந்து கொடுக்க மாட்டாளுங்க. அப்படி வந்துட்டு தேனா வந்துட்டு அம்மா என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க, ஏன் அப்போ அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டாங்களா வீட்டுக்கு தீனி வாங்கி திங்கிறதுக்கு? அது ஒரு புழுப்பு மிட்டாய் கூட வாங்கிட்டு வரக்கூடாது. அம்மா எப்படி இருக்கிறீங்கன்னு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வந்து கேட்டு
அது என்னம்மா எப்ப பார்த்தாலும் புளி புட்டாயே சாப்பிட்றீங்க?
வேற என்ன திங்க சொல்கிற?
இல்லை கேட்டேன்.
ஆயிரம் மிட்டாய் வந்தாலும் அதெல்லாம் ஒரு காலத்தால் மாறாததுன்னு நூறு வருஷம் ஆனாலும் அந்த புழுப்பு மிட்டாய்னா அது எல்லாத்துக்கும் பிடிக்கிற ஒரு மிட்டாய்.
குச்சி மிட்டாயெல்லாம் கூட இருக்குது.
அந்த ஆரஞ்சு கலர்.
ஆமாம்,
சரி சரி.
சும்மா ஒன்றும் கிடையாது.
நேற்றெல்லாம் ஒரே மழைம்மா.
ஒரே மரத்தை விழுந்துச்சா?
ஆமாம்மா, ஒரே மழை. <laughs>
ஒரு தூரல் மட்டுமா நிறையவா?
ஆமா, அங்கங்க பட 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 படன்னு மழை.
ஐயோ, அந்த மயில் போய் அங்கே அந்த காட்டுக்குள்ளே பூந்து எல்லாம் கொறிக்குது சாமி, நெல்லெல்லாம் கொறிக்குது. ஓடு, சத்தம் போட்டு சாமி போ. இந்தா அங்கிட்டு துரத்தி விட்டு போ, அதான் வரப்பில் பாரு, சத்தம் மட்டும் ஓடு, சூன்னு சொல்லு ஓடி போயிடுவான்.
எங்கம்மா இருக்குது? சோ சோ ஹே,
ஏ ஓடுற மாதிரி சொல்லுடி, நீ சொல்றத பார்த்தா செத்தே போயிட மாட்டேங்குது.
எங்கம்மா இருக்குதுன்னு எனக்கு கண்ணுக்கு தெரியல. போயிடுச்சா?
ஆ ஓடிடுச்சு வா, போயிடுச்சு வா,
நீ நடக்கிற நடையிலே ஓடிரு.
அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை.
இந்தா போயிடுச்சு சாமி.
ஆனா பாக்கியத்தம்மா கண்ணுக்கு தாம்மா அதெல்லாம் தெரியுது.
அது நெல் விளைஞ்சு நிற்குது இல்லைம்மா,
தெரியும்.
ஆமாம்மா.
அந்த அப்படியே நெல் கருதா பார்த்து பார்த்து போய் இப்படி கொறிச்சு கொறிச்சு உருவிடும், உருவி தின்னுட்டு போயிடும்.
அம்மா. ஓ.
நெல்லை அறுத்ததுக்கப்புறம் கீழே கிடக்கிறத கொறிச்சா பரவாயில்ல, மொத்தத்தையும் பறிச்சு தின்னா எப்படி ஆவறது?
ம். ஆமா.
அதுதான். நன்றி உறவுகளே, தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை
கிளிக் பண்ணிருங்க.
கிளிக் பண்ணுங்க.
நன்றி உறவுகளே.
வணக்கம்.